பாவேந்தர் பாரதிதாசனுடைய வழிவந்த காமராசு என்கின்ற கவிஞர் எழுதிய ஒரு வரி எனக்கு அதை படித்த போது மிகவும் பிடித்திருந்தது. மானிட குயிலே மானிட குயிலே மென்மேலும் உயர் நீ என்று சொல்லி அந்த வரி. அவர் சொல்லுகிற போதே மனிதனே மனிதனே என்று சொல்லவில்லை, மானிட குயிலே என்றுதான் அந்த இடத்திலே வர்ணிக்கிறார். இப்ப பாவேந்தர் சொல்லுகிற அந்த பாடலிலும் கூட எதுவெல்லாம் இல்லையோ மனிதனிடம், எதுவெல்லாம் இல்லையோ, மனுஷ வாழ்க்கையும் எண்ணமும் அப்படித்தானே இருக்கு. ஒரு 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 மேசையின் மீது ஒரு குவளையில் பாதி நீர் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்களேன். உளவியல் அறிஞர்கள் அதை வைத்து கூட மனிதனை அளவிடுகிறார்கள். அதை இரண்டு பேர் பார்க்கிறார்கள். ஒருவன் ஆஹா பாதி நிறைந்திருக்கிறதே அற்புதம் என்று சொல்லுகிறான். இன்னொருவன் பார்க்கிறான், பாதி காலியாக இருக்கிறது என்ன மோசம் என்று சொல்லுகிறான். இரண்டு பேருடைய பார்வையையுமே நீங்கள் நன்றாக ஆழமாக சிந்தித்து பார்த்தால் இரண்டு பேருமே தண்ணீரைத்தான் பார்க்கிறார்கள், இரண்டு பேருமே அந்த அளவைத்தான் சொல்லுகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் இரண்டாம் அவனுக்கு ஒரு அங்கலாய்ப்பு கூட இருக்கிறது. ஆனால் அன்பார்ந்த பெரியோர்களே, தோழர்களே, நண்பர்களே, உளவியல் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், பாதி நிறைந்திருக்கிறது என்று திருப்திப்படுகிற மனிதன் இருக்கிறானே, அவனுக்குத்தான் ஒரு நேர்மறையான பார்வை.